அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்றைய வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது சென்ட், அதாவது ஒரு ஏக்கர் நிலத்தில் கிளிமூக்கு பண்ணை மற்றும் வீடு, அழகான வீடும் அமைஞ்சிருக்குது. இந்த பண்ணையோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுக்கு இருபத்தி எட்டு அப்படிங்கிற விதத்துலையும், அதுக்கு பக்கத்துலேயே அப்படியே வீடும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெண்டு சைடு ரூம்பு, சேவல் கட்டுத்தரை, கோழிகள் இந்த மாதிரி நல்லா சிறப்பாகவே அமைச்சிருக்காரு. நல்லா காத்தோட்டமாகவும் இருக்குது. நல்ல ஒரு அருமையான இடம். இது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியகோட்டை அப்படிங்கிற கிராமம், ஒட்டஞ்சத்திரம் தாலுகாவில் இருக்குது. ஒட்டஞ்சத்திரத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலையும், கோயம்புத்தூர் டு ஒட்டஞ்சத்திரம் பைபாஸ் வந்துட்டு ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும், பெரியகோட்டை டு ஒட்டஞ்சத்திரம் ரோட்டில் அரை கிலோமீட்டர் தொலைவிலையும் பண்ணைக்கே தார் ரோடும் வருது. இது அப்படியே வந்துட்டு முழுசாக வந்துட்டு சேல். இவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர். இங்கே வந்துட்டு இவ்வளவு நாளாக கிளிமூக்கு வளர்த்து விற்று ஒரு நல்ல லாபம் ஈட்டி வந்தார். இப்போ அவரோட ஒரு சூழ்நிலைக்காக விற்றுட்டு சொந்த ஊருக்கே போகலான்ட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்காரு. என்ன காரணம்னா அவரோட பொண்ணுக்கு கல்யாணம், மற்ற அவங்க ரிலேஷன் எல்லாமே வந்து ஆந்திராவில் இருக்கிற காரணத்தினால அவங்க ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கார். இந்த டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் தான் அவரோட நம்பரு. தேவைப்படுற நண்பர்கள் அவருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட விலை எண்பது லட்சம் சொல்கிறாரு. நன்றி, வணக்கம்.